கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். என்னோட இது திருக்குறள் புக்கு இல்லை. முதல்ல அது ரொம்ப முக்கியமாக கவனிக்கணும். நான் எழுதின புக்கு திருக்குறளோட விளக்க வரை புத்தகம், திருக்குறள் புத்தகம் இல்லை. அது முதல்ல புரிஞ்சுக்கணும். திருக்குறளில் வந்து திருவள்ளுவர் எழுதினார். திருவள்ளுவருக்கு உருவம் இருந்ததானா இல்லை, எல்லாம் கற்பனை உருவமாக தான் ஒன்றை செஞ்சு வச்சுக்கிறாங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் வந்து ஒரு ராஜாவாகவோ மக்களால் போற்றப்படக்கூடியவராகவோ சிற்பம் வடித்து வைக்கக்கூடிய தகுதி உள்ளவராகவோ இந்த சமூகம் அவரை அப்போ ஒத்துக்கல. சொல்லப்போனால் ரெண்டு ரெண்டு வரி உள்ள ஒரு நூலை அது எந்த பாவலையுமே சேராதனால அதை வந்து அதை ஒரு பாடலாக கூட மதிக்காமல் இருந்தாங்க. வெள்ளைக்காரெல்லாம் வந்த பிறகு யாரோ ஒருத்தர் அதை தேடி கண்டுபிடிச்சி ஒருத்தர் கிடைச்ச பிறகு அதை பிரிண்ட்டு பண்ணி அப்புறமா தான் நமக்கு புக்காக கிடச்சிருக்குது. நிறைய பேர் என்ன செஞ்சிட்டாங்க அப்படின்னா, வள்ளுவர் ஃபோட்டோ இப்படி தான் இருக்கும் அப்படி தான் இருக்குன்னு சொல்லி போட்டு வள்ளுவர் படத்தை பெருசாக போட்டு உள்ளே போனீங்கன்னா ஒரு ஜாதி ஜமாத்தெல்லாம் எழுதி வச்சுருக்கோம். உள்ளே போனீங்கன்னா அந்த எழுதுனவரோட பேர், ஊர், ஜாதி இதெல்லாம் எழுதி வச்சுருக்கோம். விளக்கு ஒரு எழுதுனவர். நம்ம அப்படி இல்லை. திருக்குறள் திருவள்ளுவர் எழுதினார், சும்மா ஒரு பொம்மை, அது கற்பனை வடிவன்றதுனால அதை சின்னதாக மேலே போட்டு நான் தானே விளக்குரை எழுதினேன், அதனால் ஏன் போட்டு நான் ஒரு விளம்பர பிரியன். என்ன பிரச்சனை அவங்களுக்குன்னு தெரியல. என் முகம் அப்படியே இருக்குன்னு அவங்க நம்பினுங்கிறாங்க. அந்த ஃபோட்டோவில் இருக்கிற மாதிரி இப்போ முகமே இல்லை, தாடி பெருசாகிடுச்சு, அதை ட்ரிம் பண்ண தாடி சைடில் வர ஏற்றுக்கிறேன். இப்போ கொஞ்சம் கலர் ஆகிட்டுக்கிறேன், நெத்தியெல்லாம் அப்போ கருப்பாயிட்டுக்கிறோம். ஆக்சுவலாக நான் ரொம்ப வருத்தப்படுறேன், அப்படி ஒரு ஃபோட்டோ போட்டுமே இப்படியான பெருவு ஃபோட்டோ போட்டிருக்கலாம் பொழுதுன்னு சொல்லி. ஏன்னா அது ஒன்றும் அவ்வளோ அழகாகவும் இல்லை அந்த அட்டைப்படம்லாம். அது ஒரு படம், அது மேலே நீங்கள் அவ்வளோ அக்கறை எடுத்துக்க வேண்டியது இல்லை. சும்மா ஒரு மேலே கலர் சாயம் பூசுறதுக்கு ஒரு அட்டை கொடுக்குறாங்கன்னு சொன்னாக்கா எதை போட்டால் நல்லா இருக்குன்னா அவ்வளோ காசு கொடுத்து பிரிண்ட்டு போடுறோம். சரி, ஒரு ஃபோட்டோ போட்டாக்கா நிறைய பேருக்கு பிடிச்சிருக்கும் தானே. ரெண்டாவது என்ன, என் ஃபோட்டோ விரும்புகிறவங்க வாங்கிப்பாங்க. விளக்கம் உரை வாங்குறவங்களுக்கு விளக்கு உரை வச்சுப்பாங்க. அதுக்குள்ளே திருக்குறளும் எழுதி வச்சுக்கிறோம், திருக்குறளும் வச்சுப்பாங்க. என்னை பிடிச்சவங்க ஃபோட்டோவாகவும் என்ன பண்ணுவாங்க, வச்சுப்பாங்க. பல காரணங்களுக்காக. இன்கேஸ் ஃபோட்டோ பிடிக்கலாம் கீச்சு போட்டுடலாம் அட்டி, அது ஒரு பெரிய பிரச்சனையே கிடையாது. ஸ்கூல்லெல்லாம் புக்கெல்லாம் கொடுப்பாங்கல்ல, அது மேலே ஒரு காக்கி அட்டை போட்டு போட்டு மூடி வச்சுட்டு இருப்போம். அது என்ன சப்ஜெக்ட்டுன்னு கூட வெளியே தெரியாது, அதனால் சைடில் எழுதி வச்சுருப்போம். அவர் ஸ்கூல் படிக்காதவராக இருப்பார்னு நினைக்கிறேன் கேட்குறவர். மேட்ரே இல்லை, ஒரு அட்டை படம் ஒன்று மேலே போட்டுனா பண்ணலாம், போட்டுடலாம். இன்னும் பண்ணால் அசிங்கப்படுத்தலாம். நீங்கள் மேலே இங்கெல்லாம் வச்சு அது மேலே என் முகத்து மேலே போட்டு இங்கெல்லாம் வச்சு கேவலப்படுத்தி வச்சுக்கலாம். புரியுதா நான் சொல்கிறேன்? திருவள்ளுவரை நீங்கள் கேவலப்படுத்த முடியாது. எங்கேயும் கீழே போடுறீங்க, அட்டை கிழிஞ்சிச்சு கீழே வந்தால் திருவள்ளுவர் அசிங்கப்படுவார்ல, மிதிச்சா போனால் வந்தால். அதோட என்ன நீங்கள் என்ன பண்ணலாம், அசிங்கப்படுத்தலாம். பேனர்லாம் ஒட்டுறாங்க, அங்கங்கே வச்சுக்கிறாங்கன்னா சாணியெல்லாம் எடுத்து அடிப்பாங்க, பார்த்துக்கிறீங்களா? சில சினிமா நடிகை பொண்ணுங்கள்லாம் பார்த்தீங்கன்னா உதட்டுலாம் கீச்சிட்டு இருக்கும், விரல வச்சு கீச்சிட்டு இருப்பானுங்க பசங்கள்லாம் பார்த்தீங்கன்னா.
சில இடங்கள்லாம் ஒரு மாதிரியான பண்ணி வச்சுருப்பாங்க. இந்த பேனர் ஓட்டினாங்கன்னா இதெல்லாம் செய்ய முடியும். இவ்வளோ தெரிஞ்சால் என் ஃபோட்டோ தைரியமாக போட்டுருந்தா அப்போ கேவலப்படுத்தலாம் தானே. அதில் யாருக்கோ ஏதோ கஷ்டமாக இருக்குது போலுது என் ஃபோட்டோ போட்டாக்கா. இல்லை என்னையே பார்த்து பார்த்து வெறுப்பாக வர்றாரு போல் ஃபோட்டோவை பார்த்து. மேலே ஒரு அட்டை போடுறது ரொம்ப ஈஸி. இல்லை வேறு என்ன ஒரு ஸ்டிக்கர் வாங்கி ஓட்டிடலாம். இல்லை கேவலப்படுத்துனா மேலே இங்கே எடுத்து அடிச்சிடலாம். இப்போ நானே சில படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நடிகை படங்கள்லாம் மீசெல்லாம் வச்சு சும்மா விளையாடி இருப்பேன் குழந்தையா இருக்கும்போது. இதெல்லாம் நம்ம புக்கு வாங்கிட்டு போய் நம்ம இஷ்டம் தானே. நீங்கள் புக்கு வாங்கிட்டு போய் என்னென்ன பண்ணுவோம் அதெல்லாம் என்ன பண்ணிக்கலாம். ஒரு சேனல் ஒன்று ஆரம்பித்து என் படத்தை அசிங்க அசிங்கமாக பண்ணி போடலாம், நல்லாயிருக்கும், விளம்பரமாவேன், நிறைய பேருக்கு தெரிய வருவேன். எப்போவுமே நான் சொல்லுவேன், நல்லா இருக்கிறீங்கன்னு சொன்னால் யாரும் விசாரிக்க மாட்டாங்க. நான் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கிறேன் அப்படின்னு யாருன்னா போய் சொல்லுங்களேன், நல்லது, நீங்கள் எப்படி ஆரோக்கியமாக இருக்கிற, என்ன சாப்பிட்ற போகிறேன்னு கேட்பாங்கன்னு நினைக்கிறீங்க. டல்லாகிறேன், மயக்கமாகுதுன்னு சொல்லுங்களேன், உங்களை சுற்றி ஒரு 10 பேர் இருப்பான். எதனால் மயக்கமாகுது, என்ன பண்ணீங்க, டெய்லியும் காப்பி குடித்து ஒரு பழக்கமாக வச்சுக்கிறீங்களா, பித்தம் அதிகமாகிடுச்சு, நேற்று சாராயம் குடிச்சிங்களா, இந்த இவ்வளோ பேச்சு பேசுவாங்க. பா ஃப்ரெஷ்ஷாகிறேன்னு சொல்லுங்களேன், யாருக்கு என்ன போயிட்டே என்ன சொல்லுவாங்க, கவனிப்பாங்க. அது மாதிரி அசிங்கமாக பத்துங்கன்ற நான் என்னை கேட்டு நான் என்ன பண்ணுவேன், பாவம் நான் போட்டேங்க, பார்க்க வேணாம் பாருங்க, பார்க்க வேணாம்னா என்ன பண்ணுறேங்க, விட்டுருங்க. நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.